Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் நான் பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு நேற்று வந்து டிஆர்பி வந்துட்டு சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இல்லை கெமிஸ்ட்ரி தவிர மற்ற மேஜருக்கு விட்டுருக்காங்க. அதாவது வந்துட்டு மேத்தமேட்டிக்ஸ் சயின்ஸில் வந்துட்டு கெமிஸ்ட்ரி தவிர மற்றதை விட்டுருக்காங்க. நமக்கு ஆர்ட்ஸுக்கு வந்து இன்னும் வெளியிடலை. நேற்றே வெளியிட்டிருந்தாங்கன்னா கூட நம்ம வந்து ஃபேக்ட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் வந்திருக்கலாம். பட் நமக்கு ஏன் இப்படி லேட் பண்ணுறாங்கன்றது தெரியலை. அது இல்லாமல் சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு கொஸ்டின்ஸ் நிறைய தப்பு அப்படின்றதுனால ரிவைஸ்டு ஆன்சர் கீ வருமோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இன்னும் வந்து டிஆர்பியை நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் ஏமாற்றம் அதிகமாகுமே தவிர ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் வந்து ரிவைஸ்டு ஆன்சர் கீ வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னா எப்போவுமே எடுத்துருந்துருக்கலாம். இல்லை ரிவைஸ்டு ஆன்சர் கீ விடணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லியிருந்துருக்கலாம். அது இல்லாமல் இன்னும் நம்ம அதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளை நம்மளே இன்னும் கொஞ்சம் ஏமாற்றிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். வந்தால் ஓகே தான். ஆனால் வந்து என்ன மற்ற எக்ஸாம்ஸ் மாதிரி நம்ம பிஜிடிஆர்பிலாம் எழுதணும், மார்க் கிடைக்கல, லாஸ்ட் கட் ஆஃபை விட 4 மார்க் 3 மார்க் கம்மியாக இருக்கும் அப்படின்னா சரி அடுத்த தடவை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். அது நமக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த எக்ஸாம் வந்து அதிக கொஸ்டின்ஸ், அதாவது இங்கிலீஷ் மேஜரில் மட்டும் சிலர் அதை வேறு சொல்கிறாங்க, சிஸ்டர் நீங்கள் உங்கள் மேஜரை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள், காமனாக சொல்லாதீங்கன்னு. அந்த மாதிரி நம்ம ஆங்கிலத்தை மட்டுமே மென்ஷன் பண்ணுவோம். நம்ம மேஜரில் வந்துட்டு அதிகமாக கொஸ்டின்ஸ் தப்பு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அதை அக்செப்ட் பண்ண முடியல. 150 கொஷினில் 1 or 2 questions தப்பாக இருந்திருந்தது அப்படின்னா நமக்கு அது பெருசாக தெரிஞ்சிருக்காது. நம்ம கஷ்டப்பட்டு படிச்சியும் இப்படி பிரோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன சொல்லன்னு ஒன்றும் தெரியல. பார்க்கலாம் இன்றைக்கி அல்லது நாளைக்கு வெளியிடுறாங்கன்னா. அதையும் வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா நமக்கு அதுலேருந்து சீக்கிரம் வெளியே வந்திருக்கலாம். சரி நமக்கு கிடைக்கல, அடுத்த எக்ஸாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு அது வெளியிடலை அப்படிங்கும்போது ஒரு என்னதான் இருந்தாலும் நம்மளும் ஹியூமன் பீயிங் தானே, நமக்கு வந்துடாதா அப்படின்ற ஒரு தாட் இருக்க தானே செய்யும். அந்த மாதிரி நமக்கு வந்து இதுலேருந்து வெளியில் வர முடியலை. இது நார்மலான ஒரு எக்ஸாமாக நடந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை ஏற்றுப்போம், நம்ம தான் ஒழுங்காக படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நிறையா குழப்பங்கள் நடந்ததுனால தான் நம்மளால் வந்து அதை சீக்கிரம் விட்டுட்டு அடுத்த தேர்வுக்கு வந்து தயாராக முடியலை. இருந்தாலும் நிதர்சனமான உண்மை பார்த்தோன்னா அடுத்த தேர்வுக்கு வந்து தயார் பண்ணுறது தான் நமக்கு நல்லது. இருந்தாலும் என்ன பண்ணால் இதுலேருந்து வெளியில் வர முடியல. இன்றைக்கி அல்லது நாளைக்கு நமக்கு வந்து சிவி லிஸ்ட் வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இவங்க நினச்சாங்கன்னா காலி பணியிடங்களை வந்து நிரப்பியிருந்திருக்கலாம், நிறையா கொடுத்துருந்துருக்கலாம். இவ்வளோ தூரம் ஆசிரியர்களை வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம். சரி ஓகே, எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும், அவ்வளோதான். நம்ம என்ன சொல்ல முடியும்? ஏதாவது என்ன சொல்ல, 2013 வந்து டெட்டில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு அவ்வளோ தூரம் போட்டாங்க, 20,000 போஸ்டிங்ஸ் போட்டாங்க. இவங்க அறிமுகப்படுத்தின தேர்வில் 10 வருஷம் கழிச்சிங்கும் போது ஒரு மேஜரில் போட்ட அளவுக்கு கூட இவங்க ஓவரால் போடலை. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதில் வேறு நம்ம டிஆர்பிக்கு கால் பண்ணுறோன்றதை வேறு அதை வேறு மென்ஷன் பண்ணி சிவி லிஸ்ட் விட்ருக்காங்க. நீங்கள் சிவி சம்மந்தமாக மட்டும்தான் எங்ககிட்ட கேள்வி கேட்கணும்னு.